அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூற்றி எழுபத்தி ஒன்று, பாடல் நூற்றி அறுபத்தி ஒன்பது. விட்டு கருமம் செய்வைத்த பின்னரும் முட்டாது அவரை வியங்கொளல் வேண்டுமானா வேண்டுமால் தொட்டக்கால் மாழ்கும் தளிர்மேலே நிற்பினும் தட்டாமல் செல்லாது உளி. ஒரு காரியத்தை ஒருவனிடம் ஒப்படைத்து விட்டோம், அவனே அதை செய்து முடித்து விடுவான் என்று சோம்பி இருந்தால் அந்த காரியம் முடியாது. என்னதான் நாம் ஒருவருக்கு பொறுப்பை கொடுத்து நமக்கு பதிலாக அந்த வேலையை செய் என்று சொன்னாலும் கூட நாமும் அதில் அக்கறை எடுத்து அவன் எவ்வளவு தூரம் செய்திருக்கிறான், எவ்வளவு முடித்திருக்கிறான், எவ்வளவு முடிக்க வேண்டும், முடித்தால் அந்த வேலை எவ்வளவு சீக்கிரத்தில் முடியும் என்பதெல்லாம் நாம் ஆராய்ந்து தொடர்ந்து அவர்களை கண்காணித்து அந்த வேலையை வாங்க வேண்டும். தளிர் மேலேயே இருக்கக்கூடிய உளியாக இருந்தாலும் அந்த உளி தட்டினால்தான் தளிர் கீழே விழுமே அல்லாது உளி கூறாமை கூர்மையாகத்தான் இருக்கிறது, தளிர் என்னவோ மெலிதாகத்தான் இருக்கிறது என்னாலும் கூட தானாக தளிர் ஒடிந்து விழாது என்று சொல்வதன் மூலம் வேலையை ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு அதை நாம் கண்காணிக்காவிட்டால் அந்த வேலை சரியாக முடியாது என்று சொன்ன பாசுரம் இந்த பாடல். மீண்டும் ஒருமுறை பாடலை பார்ப்போம். விட்டு கருமம் செய்வைத்த பின்னரும் முட்டாது அவரை வியங்கொளல் வேண்டுமால் தொட்டக்கால் மாழ்கும் தளிர்மேல் நிற்பினும் தட்டாமல் செல்லாது உளி. நன்றி, வணக்கம்.